அனைவருக்கும் வணக்கம். நான் சிவா. Nan unkal sivaன்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். நாங்கள் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், குளத்தில் வந்து கூடு கட்டி இறால் பிடிக்கிற முறையை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அவர் எப்படி கூடு கட்டிகிட்டு இருக்கிறாருன்னு பாருங்க. இதான் சொல்கிறது வந்து வேலி மாலைன்னு சொல்லி. இதை வந்து முன்னுக்கு கட்டுறது, கட்டி தடியால் குத்தி அந்த மண்ணெல்லாம் அணைச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு அங்கால ஒரு இது மாதிரி கட்டணும். அந்த கூடு உங்களுக்கு அதில் வீடியோவில் தெரியும் பாருங்க. இதான் பாருங்க, இதான் அந்த கூடுன்னு சொல்கிறது பாருங்க. அந்த பின்னுக்கு கொண்டு கட்ட போகிறார். இது வந்து மார்கழி மாதங்களில் தான் இந்த இறால் பெருகிறது. எங்கிட்ட இந்த குளத்தில் இறால் பெருகும். அதை தான் கட்டி பிடிக்கிற முறையை நான் உங்களுக்கு உங்களுக்கு காட்ட போகிறோம் பாருங்க. எப்படி எவ்வளோ இறால் மாட்டுது எல்லாமே உங்களுக்கு காட்டுவோம் பாருங்க. இது வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா பார்க்கணும். அந்த இறால் பற்று கொண்டு பார்த்து எடுத்துட்டு திருப்பி விடிய அஞ்சு மணிக்கு ஒருக்கா பார்த்து இறால் பற்றுக்கோன்னு சொல்லி பார்த்து எடுக்கணும். இதுக்குள்ளே முதலையும் இருக்குது இந்த குளத்தில், முதலை எல்லாம் இருக்குது இந்த குளத்தில். ஆனால் கொஞ்சம் பயம்தான். வேற ஒரு வயசு போன ஐயா தான் பாருங்க, இப்படி பயம் இல்லாமல் நின்று இந்த குளத்துக்குள்ளே இது ரா கூடு கட்டிட்டு இருக்கிறாருன்னு பாருங்க. இது முதல் வந்து கனவேர் கட்டுறது. இப்போ வந்து அது அதிகமான ஆட்கள் கட்டுற குறைவு. இப்போ இவர் ஒரு ஆள் தான் இதில் கட்டிகிட்டு இருக்கிறார். இறால் வந்து இரவில் தான் அந்த மேய்ச்சலுக்கு வாரது, இந்த இரை தேடி வாரது. வரும்போது இந்த வேலி மாலைன்னு சொல்லி இருக்கிற மாலருகோட வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே போகும். போய் உள்ள அந்த அடி இதுக்குள்ளே போய் இருக்கும், கடைசி தொங்கலில் போய் இருக்கும் இறால். அதை நாங்கள் வந்து இரவு பன்னெண்டு மணி அப்படி வந்து எடுக்கிறது. அந்த இங்கே இருந்து தட்டி கொண்டு போய் அங்கே கடைசியாக வந்து அவுட் எடுக்கிறது. அதெல்லாம் உங்களை வீடியோலேயே நாங்கள் காட்டுறோம் பாருங்க. இப்படி இறால் எடுக்கிறோம், எவ்வளோ இறால் பட்டது எல்லாமே இதில் போட்டிருக்கிறோம் பாருங்கள் வீடியோவில். மே பரவாயில்லை, நல்ல இறால் தான் எங்களுக்கு. இதை அண்டு இந்த கடலில் இறால் பிடிக்கிற இதை காட்டியிருந்தேன் நாங்கள் உங்களுக்கு வீடியோவில். இன்றைக்கு குளத்தில் இறால் எப்படி பிடிக்கிறதுன்றதை இன்றைக்கு காட்டணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தான்.
இந்த பாருங்க, இந்த கூடு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு பழங்கால முறை ஒன்று, இந்த கூடு கட்டி இறால் பிடிக்கிறது. இதை வந்து இப்போ கன பேர் விட்டுட்டு நம்ம இந்த இப்படி இறால் பிடிக்கிற முறையை. ஆனால் இந்த ஐயா வந்து இந்த இறால் பிடிக்கிற முறையை இப்போவும் செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த கடைசியாக தெரியுது பாருங்க, இதுக்குள்ளே தான் இறால் போயிருக்கும், உள்ளுக்குள்ளே மாட்டுப்பட்டு இருக்கும். இதை அவுட்டு இந்த நூலை விட்டு எடுக்கிறது இறாலை. ஓ, இரவு பன்னெண்டு மணி மட்டும் வெயிட் பண்ணி பார்ப்போம் எவ்வளோ இறால் மாட்டுப்பட்டிருக்கேன். இப்போ இரவு பன்னெண்டு மணி ஆச்சு. நாங்கள் இறாலில் இப்போ கூட்ட போய் பார்ப்போம் இறால் மாட்டுப்பட்டிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி போனாங்க. போய் இப்போ முதலாவது கூடு இப்போ தான் கிளப்பி பார்வையிட்டது. முதலாவது கூட்டுலேயே ஒரு அரை கிலோ இறால் எங்களுக்கு மாட்டுப்பட்டு கிடந்த அந்த பாருங்க இறாலை. இப்படி தான் இறால் போய் உள்ளே இருக்குது. நாங்கள் அந்த ஒரு வேக்கில் கொட்டி எடுக்கிறது. ஒரு அரை அரை கிலோ ஒரு கூடு ஆறு கூடு கட்டினாங்க. ஒரு கூட்டில் ஒரு அரை கிலோ இறால் ஏறி இருக்குது எங்களுக்கு கூட்டுக்குள்ளே. அப்படி இரண்டாவது கூடும் இப்போ இரண்டாவது கூட தான் அவர் கலட்டிட்டு இருக்கிறார் பாருங்க. அந்த எப்படி இறால் இருக்கோ மாட்டுப்பட்டிருக்கோன்னு பார்க்குறார் பாருங்க. உண்மையில சொல்ல போனால் நல்ல இறால் தான் எங்கள்கிட்ட மாட்டுப்பட்டிருக்கு. இந்த பாருங்க இறால் எப்படி எவ்வளோ இறால் மாட்டுப்பட்டிருக்கு, துடிச்சு கொண்டிருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில். இறால், மீன், சுங்கன், சின்ன குட்டி குட்டி நண்டுகள் எல்லாம் தான் மாட்டுப்பட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ மாட்டுப்பட்டு இந்த ஒரு வேக்கில் கொட்டி கொட்டி சேர்க்கிறார். பார்ப்போம் எவ்வளோ மொத்தமாக பிடிச்சிருக்கிறாருன்னு பார்ப்போம் இன்றைக்கு ஆளை. இந்த பாருங்க, இதான் இதான் இறால். இந்த இறால் தான் இந்த குளத்தில் பிடி வர்ற இறால் பாருங்க. பெரிய பெரிய இறால் தான் இந்த இறால். இந்த மீனுகளும் பாருங்க, சின்ன சின்ன மீன் குஞ்சுகளும் மாட்டுப்பட்டுருக்குன்னா. அடுத்த கூடும் கிளப்பப்படுது, பார்ப்போம் இதில் எவ்வளோ இறால் இருக்குன்னு. இந்த பாருங்க, இதுக்குள்ளேயும் இறால் இருக்குதான். இதுலேயும் ஒரு அரை கிலோ கொஞ்சம் குறைவு தான் வரும். இதுலேயும் கிடக்கு இறால். இந்த பாருங்க இறாலை இப்படியே குளத்தில் கட்டிட்டு போயிட்டு இருக்கிறார். பாப்போம் என்னையும் கூட்டிகிட்டு போகிறார், வாங்க வாங்கன்னு நானும் போயிட்டே இருக்கிறேன் பின்னால். இது கடைசி கூட நினைக்கிறேன். இதான் ஆள் முதலைக்கு பயத்தில் இறங்க பஞ்சு பயிட்டு இருக்கார் பாருங்க, பயப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் நான் பக்கத்தில் நிற்கிறேன், நீங்கள் இறங்கன்னு சொல்லி ஆள் இப்போ இறங்கி கொண்டு போகிறார். இந்த பாருங்க இறாலை பாருங்க எப்படி மாட்டுப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இந்த சுவத்தை கண்ணா தெரியுது பாருங்க. இதுலேயும் ஒரு அரை கிலோ இறால் வரும். இவருக்கு இன்றைக்கு எல்லா கூட்டிலையுமே பரவாயில்ல. இந்த மொத்தமாக ஒரு மூன்று கிலோ கிட்ட வரும் இறால். மூன்று கிலோ கிட்ட இறால் மாட்டுப்பட்டு கிடந்தது ஆளு. இந்த இறாலை பைத்தங்காயோட போட்டு ஒரு குழம்பு கறி ஒன்று வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற பை இந்த இறால் மூஞ்சியை சொதி வைக்கிறது, சொதி வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மாதத்தில் இப்படி வர்ற இறால் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நன்றி உறவுகளே. இவ்வளோ தான் என்னோடய வீடியோ. இந்த பாருங்க இறால்.
இதுதான் அவருக்கு மாட்டுப்பட்ட இறால். பாருங்க எப்படி துள்ளி குதிச்சு திரியுதுண்டு.